ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டூரிஸ்ட் பார்க், அதாவது சாத்தனூர் டேம்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அங்கே தான் வந்திருக்கோம். சும்மா ஒரு ட்ரிப்பு மாதிரி வந்தோம். ஸோ இங்கே நிறைய விஷயம் கொஞ்சம் பார்க்குறதுக்கே கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம் நாங்கள். அதில் முக்கியமான ஒரு ஃபஸ்ட் ஒரு விஷயம் காமிக்க போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, வவ்வால். வவ்வால் பார்த்துருக்கீங்களா? அதாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி வவ்வால் இருக்கும். இங்கே இருக்க வவ்வால் பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் ஒரு அட்லீஸ்ட் அந்த அதோடய வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோவாவது இருக்கும். அந்த அளவுக்கு ச அந்த அளவுக்கு சைஸில் எவ்வளோ வவ்வால் இந்த மரத்தில் இருக்குது பாருங்கள். காமிக்கிறேன் பாருங்கள்.
இதோ தெரியுதுங்களா கருப்பு கருப்பா? இது ஃபுல்லாக வவ்வாலே. இந்த ம ரெண்டு மூணு மரம் இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு மூணு மரத்துலேயும் ஃபுல்லாக இருக்குமா.
நான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு அப்படியே ஆச்சரியப்பட்டு போனேன். வவ்வால் வந்து நான் குட்டியாக பார்த்துருக்கேன் வீடுங்களெல்லாம், ஆனால் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இவ்வளோ பெருசாக. நான் வாய்ப்பே இல்லைங்க. அதை நேராக லைவாக பார்க்கும்போது வேறு லெவல். அங்கே தெரியுதுங்களா? அதை பாருங்கள், சென்டரில் பாருங்கள், ஒரு தேனி வேறு கட்டியிருக்கு, தேனி கூடு கட்டியிருக்கு. பாருங்க, தெரியுதுங்களா? ஃபுல்லாக வவ்வால் தான். என்னடா இது, மரத்தில் ஏதாவது கவர் கட்டி விட்ருக்காங்களா, பிளாக் கலர் கவர் அப்படின்னு யோசித்தேன். ஆனால் பாருங்கள், ஃபுல்லாக வவ்வால் தான். பாருங்க, இதுக்கு மேலே என்னோடய மொபைலை வந்து கேப்சர் பண்ண முடியல. தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், அது ஆடுறது தெரியுங்களா? அதோட ரெக்கையை விரிச்சிட்டு ஆடிட்டு இருக்கு பாருங்க, வேறு லெவல்.
இது பார்த்தீங்கன்னா குளம், தாமரை குளம். பாருங்க, ஃபுல்லாகவே தாமரை குளம். நிறையா இடம் இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. ஆனால் எங்களுக்கு டைம் இல்லை, சீக்கிரமே வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு சில இது மட்டும் நான் எடுத்து போடுறேன் பாருங்கள். வவ்வால் கத்துற சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? பாருங்கள், இது ஃபுல்லாகவே
ரெண்டு பேரும் அப்ளை பண்ணா என்ன ஆகும்? ஆ ஓகே.
இது பாருங்கள், அங்கே மவுண்டைன் தெரியுதுங்களா? அழகா செம்மையாக இருக்கும் இந்த வியூவெல்லாம். டைம் கிடச்சா கண்டிப்பாக ஒரு நாள் வாங்க. திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் டேம் சொல்லுங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம், வேறு லெவலில் இருக்கும். இதான் திருவண்ணாமலை. நாங்கள் இந்த வேலூர்லேருந்து இங்கே ட்ரிப்பு மாதிரி வந்தோம் நாங்கள். அதாவது நிறைய கோயில்கள் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அதில் இந்த இடம் எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு, வேறு லெவல். சரிங்களா? ஏதோ ஒரு பார்க்கு மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க அந்த காலத்தில். வந்து ஆதாம் ஏவாள் பார்த்துருக்கீங்களா? பாருங்கள், அங்கே பிள்ளைங்கள்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்கு பார்க் பாருங்கள். என் தம்பி சிரிக்கிறான் நம்மளை பார்த்துட்டு. இந்த இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் மாதிரி தெரியுதுங்களா? இங்கே வந்து சாரி கொஞ்சம் இந்த இடம் வந்து தண்ணி டைமில் பார்த்தீங்கன்னா, அதாவது மழை டைமில் பார்த்தீங்கன்னா செமையாக அப்படியே வெள்ளம் மாதிரி நல்லா அருவி மாதிரி வரும். செமையாக இருக்கும் இடம் இந்த இடம். ஸோ இதை பார்க்கறதுக்காகவே நிறைய பேர் வந்து நிறைய ஊர்கள்லேருந்துலாம் வருவாங்க. பாருங்க, தெரியுதுங்களா? வேறு லெவல். இங்கே முதல்ல பண்ண அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ முதல்ல பண்ண வந்து மொபைல் வீடியோ எடுக்க அலோடு கிடையாது. அதனால் அது எடுக்கலை. மங்கீஸ் பாருங்கள், இங்கே மங்கி நிறைய மங்கி இருக்கும். இங்கே பாருங்கள், பூ பூத்துருக்குங்களா? அவங்க குழந்தைய முதல்ல வச்சு தூக்கிட்டு போய் பாருங்க. சும்மா அதெல்லாம் பண்ணுறது, நம்மளும் வரோன்னு
வாங்க. வரலையா?
இடம் பாருங்க எப்படி இருக்கு. அந்த அந்த அருவியை பார்க்கறதுக்கு, சாரி அந்த நீர்வீழ்ச்சியை பார்க்கறதுக்கு மேலே தெரியுதுங்களா? அது வழியாக தான் போகணும். நிறைய இடம் இருக்குது, ஆனால் வீடியோ எடுக்க முடியல, அதனால் மன்னிச்சிடுங்க. ஸோ இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா?
போமா?
ம்.
அதான் நினைக்கிறோம், தெரியல இல்லை வேறு.